ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பகவத்கீதா Chapter number 13, 13, ஸ்லோகம் நம்பர் 6. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். இச்சா துவேஷஸ் சுகம் துக்கம் சங்காதஷ் சேதனா திருதிஹி ஏதத் க்ஷேத்திரம் சமாசேன சவிகார முதாஹிருதம். ஒரே ஒரு பதச்சேதம் எழுதுங்கோ. சவிகார முதாஹிருதம். சவிகாரம் ப்ளஸ் உதாஹிருதம். ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிப்போம். மேலும் இச்சா விருப்பு, துவேஷ வெறுப்பு, சுகம் இன்பம், துக்கம் துன்பம், சங்காத்தக உடம்பு, சேத்தனா உணர்வு, திருதிஹி மன உறுதி, ஏதத் இது, சவிகாரம் மாறுபாடுகளுடன் கூடிய, க்ஷேத்திரம் வீடு, ஒரு கன்ஜங்ஷன் பற்றி இங்கே, அதாவது வீடு பற்றி இங்கே, சமாசேன சுருக்கமாக, உதாகிருத்தம் சொல்லப்பட்டுள்ளது. இப்போ அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மேலும் விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உடம்பு உணர்வு, மன உறுதி, இந்த மாறுபாடுகளுடன் கூடிய வீடு பற்றி இங்கே சுருக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. ஏக நிமிஷம் தத்தாத்து. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.